உலகம் சுற்றும் varnam FM. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnam FM வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
நத்தார் பண்டிகையை முன்னிட்டு நடைபெறும் thanks giving டே வழக்கம் போல் அமெரிக்காவில் நடைபெற்றது. மிக நெருக்கமான உறவினர்கள், நண்பர்களுக்கு எதிர்பாராத விதமாக பரிசில்களை கொடுத்தல் இந்நாளின் சிறப்பாகும். இந்நிலையில் வாஷிங்டனில் உள்ள பிரபல புத்தக சாலை ஒன்றிற்கு அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா அவருடைய இரண்டு மகள்மாரோடும் சென்று அங்குள்ள மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி அளித்துள்ளார். செவ்வாய் கிரகத்தை ஆராய இந்தியா அனுப்பிய மங்கள்யான் விண்கலம் பூமியின் நீள் சுற்றுவட்ட பாதையை விட்டு வெளியேறி செவ்வாய் கிரகத்தை நோக்கி தனது பயணத்தை ஆரம்பித்தது. இவ்விண்கலமானது செவ்வாய் கிரகத்தின் சுற்றுவட்ட பாதையை அடைவதற்கு சுமார் முன்னூறு நாட்கள் எடுக்கும் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். எரிசக்தி, அணுசக்தி, காற்று, நீர் என்ற பல வழிகளில் மின்சாரம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் தற்பொழுது ஓடும் கார்கள் மூலம் மின்சாரத்தை தயாரிக்கும் தொழில்நுட்பத்தை மெக்சிகோ விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். ஏழாவது ஐபிஎல் டி டுவெண்டி போட்டி இந்தியாவின் தேர்தல் காரணமாக வெளிநாடுகளில் நடத்தப்பட அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாது இரண்டாயிரத்தி பதினான்கு ஐபிஎல்லில் பங்கு பெற்றும் வீரர்களுக்கு அவர்களுடைய சம்பளத்தின் அதிக உச்சவரம்பானது அறுபது கோடி இந்திய ரூபாய்களாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
இரண்டாயிரத்தி பதினான்கில் நடைபெறவுள்ள ஐபிஎல் போட்டிகளில் பாகிஸ்தான் அணி வீரர்கள் பங்கு பெற்றும் வாய்ப்பு உள்ளது. பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையின் மூத்த அதிகாரி ஒருவர் பேட்டி. நியூசிலாந்து மற்றும் மேற்கிந்திய தீவுகள் பங்கு பெறும் முதலாவது டெஸ்ட் போட்டி நாளை ஆரம்பமாகிறது. அதேபோல் ஆஷஸ் தொடரின் இரண்டாவது டெஸ்ட் போட்டி வருகின்ற ஐந்தாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் வினோத் காம்ப்ளியின் உடல்நிலை தேறி வருகிறது. அவருக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர் பேட்டி. இளைய தளபதி விஜய் நடித்துக் கொண்டிருக்கும் ஜில்லா திரைப்படத்தின் டப்பிங் பணிகள் ஃபோர் பிரேம்ஸில் ஆரம்பம். ஜில்லா திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதால் படப்பிடிப்புகள் மும்முரமாக இடம்பெற்று வருகிறது. இத்திரைப்படத்தின் ஆரம்ப பாடல் பொள்ளாச்சியில் சில நாட்களில் இடம்பெறவுள்ளது. இதில் ஆயிரம் நடன கலைஞர்கள் மற்றும் எண்பது மூத்த நடன கலைஞர்கள் பங்கு பெற்றுள்ளார்கள். இந்நடனத்தை இயக்குகின்றார் ராஜு சுந்தரம். இவ்வாரம்ப பாடலானது திரையில் பார்க்கும் போது இளைய தளபதி விஜய் ரசிகர்களை குதூகலப்படுத்தும் என்கின்றார் இயக்குனர் நேசன்.
உலகம் சுற்றும் வர்ணம்.
சிம்புவுடன் நெருக்கமாக நடிக்க மாட்டேன், நயன்தாரா பேட்டி. தோல் நோயால் நான் பாதிக்கப்படவில்லை, வதந்தியை பரப்பாதீர், சமந்தா ஆவேசம். லிங்குசாமியின் இயக்கத்தில் சூர்யா நடிக்க இருக்கும் புதிய திரைப்படத்தின் படப்பிடிப்பு வருகின்ற ஏழாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. சூர்யாவுடன் நாயகியாக சமந்தா நடிக்கின்றார். லிங்குசாமியின் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் திரைப்படத்தை தொடர்ந்து இயக்குனர் வெங்கட் பிரபு சூர்யாவை வைத்து இயக்க உள்ளார். இதன் படப்பிடிப்புகள் இரண்டாயிரத்தி பதினான்கு ஏப்ரலுக்கு ஆரம்பமாகும் என்கின்றனர். இப்பொழுது உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒளிப்பதிவையும் varnam எஃப்எம்மின் உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
உலகம் சுற்றும் varnam FM. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnam FM வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.